சிவபெருமானை விரதமிருந்து வழிபடக்கூடிய முக்கியமான நாட்களில் ஒன்றானது ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேக நாளாகும். "சோறு கண்ட இடமே சொர்க்கம்". இறைவன் சிவபெருமான் அரூபமும் உருவமும் இல்லை, அருள் பெரும் ஜோதி வடிவானவர். சிவபெருமானை லிங்க உருவம் கொண்டு வழிபட்டு வருகின்றோம். அவ்வாறு வழிபடும் சிவபெருமானுக்கு வருடம் முழுவதும் பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்து வருகின்றோம். ஆனால் வருடத்திற்கு ஒரு முறை சிவபெருமானுக்கு அன்னத்தினால் செய்யப்படும் இந்த அன்னாபிஷேகம், அந்த சிவபெருமானின் மீது படப்படும் ஒவ்வொரு அரிசி பருக்கையும் சிவலிங்கமாக காட்சி தரும். அப்படி உயர்ந்த நாள்தான் ஐப்பசி பௌர்ணமி. ஒவ்வொரு அரிசி அன்னத்திலும் செய்யப்படும் அபிஷேகத்தை கண்டால் கோடான கோடி நன்மை கிடைக்கும். அதனால்தான் "சோறு கண்ட இடமே சொர்க்கம்" என்று கூறப்படுகிறது. ஒரு மனிதன் ஆடுவது பாடுவது எல்லாம் ஒரு ஜான் வயிற்றுக்காகத்தான். ஆகவே அன்னம் ஒரு நாளும் குறையாமல் கிடைக்க வேண்டும். அன்ன தரித்திரம் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் நமக்கு உணவு கிடைக்கக்கூடிய அருளை இறைவன் வழங்கும் உன்னதமான திருநாள் இந்த ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேக நாளாக கூறப்படுகிறது. இந்த பௌர்ணமி அன்னாபிஷேகத்தை முன்னிட்டு உலகம் முழுவதிலும் உள்ள சிவாலயங்களில் உள்ள லிங்கத்திற்கு அன்னத்தினால் அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜை நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் அருகே உள்ள முத்தலாபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள 400 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ பார்வதி சமேத பவானீஸ்வரர் கோவிலில் ஐப்பசி பௌர்ணமியை முன்னிட்டு பவானீஸ்வரருக்கு 100 கிலோ அன்னத்தால் அபிஷேகம் செய்யப்பட்டு அலங்கார தீபாராதனை மற்றும் பஞ்சமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஐப்பசி பௌர்ணமியை முன்னிட்டு பவானீஸ்வரர் கோவில் வளாகத்தில் ஏராளமான பக்தர்கள் கிரிவலம் நடந்தனர். இதில் முத்தலாபுரம் சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து அன்னாபிஷேக அன்னதானத்தில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு உணவு அருந்தினர்.